உலகத்தில் கணவன் மனைவியாக வாழ்பவர்கள் மறு உலகத்திலும் கணவன் மனைவியாக வாழ இறைவனிடம் கேட்கலாமா? இப்படி கேட்பது இறை நியதிக்கு முரண்பட்டதா?
அதாவது இந்த உலகத்துல கணவன் மனைவியா வாழ்றவங்க வந்து மறு உலகத்திலையும் அதே மாதிரி கேட்கலாமான்னா கேட்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. அதனாலதான் மார்க்கத்துல உள்ள எல்லா விஷயத்தையுமே அல்லாட்ட கேட்கலாம். அப்படி அல்லாஹ் அமைக்கவும் செய்வான், மாத்தி அமைக்குவான். அதுக்கு வந்து கட்டாயம் கிடையாது. ஏன்னு கேட்டா வந்து அபு சலமாங்கிறவரு, அபு சலமாங்கிற ஒரு சஹாபி இறந்து போன உடனே அவங்க மனைவி உம்மு சலமா, உம்மு சலமாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவாவை கற்றுக் கொடுப்பாங்க. என்ன கற்றுக் கொடுப்பாங்க? நீ அல்லாட்ட கேளு. எப்படி கேட்கணும்? இது இப்ப இவரை விட சிறந்த ஒரு துணையை எனக்கு தா, இதை விட சிறந்த ஒரு துணையை எனக்கு மாத்தி கொடு அப்படின்னு கேட்கிற மாதிரி என்ன செய்வாங்க, கற்றுத் தருவாங்க. ஜனாசாவுல ஓதுற துவாவுல கூட என்ன சொல்லி தருவாங்கன்னா, வ அப்தில்ஹு ஜௌஜன் ஹைரம் மின் ஜௌஜிஹி, இப்ப இருக்கிற ஜௌஜை விட, ஜோடியை விட சிறந்த ஜோடியை அங்க மாத்தி கொடு அப்படின்னு கேட்க சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால நம்ம இதுதான் தருவாங்கன்னு கேட்ட தப்பு கிடையாது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்க சொன்னாங்கன்னா, இப்ப இருக்கிறத விட நல்லதை கொடுன்னு கேளுங்களேன். இப்ப இருக்கிற இப்ப இருக்கிற ஒரு மனைவியை விட நல்லதை கேட்டீங்கன்னா இந்த மனைவியை நல்லா மாத்தி எல்லாம் தருவான். வழங்குதா? அவங்களே தர்றதா இருந்தாலும் இந்த புருஷனே கேட்டா கூட இவரை விட நல்லதை தாண்டு கேட்டா அவரையே தருவதா இருந்தா கூட இங்க உள்ள இந்த குறைபாடுலாம் இல்லாம அவரை மாத்தி நல்ல துணையை ஜோடியா என்ன செய்வான், அல்லாஹ் தருவான். அதனால எப்படி நீங்க கேளுங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட மாதிரி கேளுங்க. எப்படி கேட்க சொன்னாங்க? அப்தில்ஹு ஜௌஜன் ஹைரம் மின் ஜௌஜிஹி. ஜனாசாவுல ஓதுற துவா இது. இவருக்கு இப்ப இங்க இருந்த ஜோடியை விட சிறந்த ஒரு ஜோடியை கொடுப்ப, ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் இதை விட நல்ல ஜோடியை கொடு அப்படின்னு கேட்டோம்னு சொன்னா அது வந்து அதை விட நல்லது கிடைக்கல. நீங்க எதுக்கு போட்டு ஆசைப்படுறீங்க? இப்ப இருக்கிற பொண்டாட்டி நல்ல பொண்டாட்டி எல்லாம் தருவேன், அதை வாங்கிட்டு போக வேண்டியதானே. இப்ப இருக்கிற புருஷனை விட நல்ல புருஷன் கிடைப்பான், அதுலயும் உங்களுக்கு என்ன சங்கடம்? அதனால வந்து நல்லதை ஆசைப்படுங்க. சொர்க்கத்தை பொறுத்த என்ன செய்யுங்க, நல்லதை ஆசைப்படுங்க. அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா இவரே நல்லவரா இருந்தா இவரே கிடைச்சிருவாரு. இவர் இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணி என்ன செய்வான், எல்லாம் உங்களுக்கு சிறந்த நிலையில ஆக்கி கூட தருவான். இதை கேட்டோம்னா எல்லாம் அடங்கி போயிடும். அப்படி கேளுங்க ரசூலுல்லாஹ் சொன்ன.